தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் திமுகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக மூத்த தலைவர் திமுகவில் இணைகிறார். அதிமுகவின் மூத்த தலைவரான சென்னையை சார்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் திமுகவில் இணைகிறார். அவர் நடைபெற்று முடிந்த தமிழக சட்டசபை தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் அவர் தோல்வி அடைந்ததற்கு காரணம் சிறுபான்மையினர் வாக்குகள் தனக்கு கிடைக்காததுதான் என்று நம்புகிறார். ராயபுரத்தை தன்னுடைய கோட்டையாக வைத்திருந்தார். ஆனால் கடந்த சட்டசபை தேர்தலில் யாரும் எதிர்பாராத அளவுக்கு அவருடைய தோல்வி அமைந்தது. அதற்கு காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் சிறுபான்மை வாக்குகள் தனக்கு கிடைக்கவில்லை, அதனால் தோல்வி அடைந்ததாக நம்புகிறார். அடுத்ததாக பாராளுமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் அவருடைய மகன் பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அதற்கு காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் என்று நம்புகிறார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக இருப்பதால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதால் தான் ராயபுரத்தில் வெற்றி பெற முடியுமா என்று சந்தேகத்தை கிளப்புகிறார். ஆகவே அவர் திமுகவில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. உதயநிதி தரப்பு ஜெயக்குமாரை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. அவருக்கு சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அவருடைய மகனுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே அதிமுக மூத்த தலைவர் ஜெயக்குமார் திமுகவில் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் ஜெயக்குமாரோ அதனை மறுத்து வருகிறார். அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் ஜெயக்குமார் திமுகவில் இணைவது உறுதி என்று அவருடைய ஆதரவாளர்களும் அதிமுக வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன.